இல்லைம்மா, தண்ணி மாநாடெல்லாம் வந்து அதாவது தண்ணிக்காக கோரிக்கை வச்சு தண்ணிக்கு நீதி வழங்க சொல்லி மாநாடு நடத்தலை. தண்ணீர் மாட மாநாடு என்பது தண்ணீர் என்பது மனிதனுக்கு எவ்வளோ அவசியம் என்ற அடிப்படையில் தான் சீமான் நடத்தக்கூடிய மாநாடு இருக்கா இல்லைங்களா? ஆனால் இந்த தண்ணீருடைய அவசியம் இன்றைய சூழலில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத வருங்கால இளைஞர்கள் புரிந்து உணர்வுக்காகத்தான் இந்த மாநாடு. நீங்கள் இப்படி தான் பார்க்கணும் நீங்கள். அதனால தான் வந்து சர்வதேச நபர்கள் எல்லாருமே வந்து இது போன்ற விஷயங்களுக்கு ஊக்குவிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பொது தளத்தில் வந்து தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கருத்தியில் வந்து ஊடக விவாதமாக இருக்கட்டும், சோசியல் மீடியாவில் விவாதமாக இருக்கட்டும், எல்லாமே பேசுறதுக்கு முழு மூல காரணம் யாருன்னா சீமான். அப்போ சீமான் வந்து ஓரளவுக்கு அரசியல் சட்டம் எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிருக்காரு. அவர் இந்த சாப்டரில் போனால் தான் அவரால் இங்கே நிலைநிறுத்த முடியுமே தவிர, இவங்க ரூமுக்குள்ளே உட்காந்து தமிழ் தேசியம் பேசுகிறவங்க கருத்துக்களை உள்வாங்கிட்டு அவர் நடைமுறைப்படுத்தினார்னா அப்போ கடைசியாக வந்து தமிழ்நாட்டில் ரெண்டு ரெண்டு ஒன்று டிவிக்கே ஒன்று டிஎம்கே. அப்போ மற்றவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி கடந்த பதினஞ்சு ஆண்டுகளாக தமிழ் தேசிய கொள்கையை முன்னிறுத்தி போராட்டுகள் அவங்கெல்லாம். அப்போ எவ்வளோ ஒரு தெனாவட்டான அரசியல் பாருங்க. அவன் போகிற சொகுசு அஞ்சு நட்சத்திர ஹோட்டலில் இருக்கக்கூடிய அத்தனை வசதிகளும் உள்ள கேரவனை வச்சுக்கிட்டு நீ இவ்வளோ பலவா கட்டுறேன்னு சொன்னால், அவர் மக்களோட மக்களாக தெரு தெருவா ஊர் ஊருவா கிராமம் கிராமமாக எல்லா விஷயத்தையும் பேசிட்டு வரக்கூடிய மக்களுக்கு வந்து உடனே போகாது இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக போகும். ஆனால் போயிடுச்சுன்னா
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு ததா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், சீமான் அவர்களின் தண்ணீர் மாநாடு நவம்பர் பதினஞ்சு வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த வேளையில சர்வதேச அமைப்புகள், நம்ம இந்தியாவை தாண்டி பல சர்வதேச அமைப்புகள் வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து ஆர்வம் தெரிவித்து நாங்களும் சப்போர்ட் பண்றோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
இல்லைம்மா, தண்ணி மாநாடெல்லாம் வந்து அதாவது தண்ணிக்காக கோரிக்கை வச்சு தண்ணிக்கு நீதி வழங்க சொல்லி மாநாடு நடத்தலை. தண்ணீர் மாட மாநாடு என்பது தண்ணீர் என்பது மனிதனுக்கு எவ்வளோ அவசியம் என்ற அடிப்படையில் தான் சீமான் நடத்தக்கூடிய மாநாடு இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அதாவது தண்ணிக்கு வந்து உரிமை மறுக்கப்பட்டிருக்கு, அரசுகளாலேயோ அல்லது பொதுமக்களாலேயோ மறுக்கப்பட்டிருக்கு. அதை தண்ணிக்கு வந்து நான் உரிமையை பெற்று தரேன்னு சொல்லி சீமான் மாநாடு நடத்துகிறார். ஆனால் இந்த தண்ணீருடைய அவசியம் இன்றைய சூழலில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத வருங்கால இளைஞர்கள் புரிந்து உணர்வுக்காகத்தான் இந்த மாநாடு. நீங்கள் இப்படி தான் பார்க்கணும் நீங்கள். அதனால தான் வந்து சர்வதேச நபர்கள் எல்லாருமே வந்து இது போன்ற விஷயங்களுக்கு ஊக்குவிக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ சென்னை போன்ற நகரங்களில் வந்து நானே ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி மெட்ரோவில் வரும், அடிப்போம், குடிப்போம், அப்படி தான். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா காய்ச்சி குடிப்பாங்க, சூடு பண்ணி, இல்லைன்னா பெரும்பாலும் அப்படியே குடிப்பாங்க. இப்படி தான் இருக்குது. அது அப்படியே பரிணாம வளர்ச்சி மாரி மாறி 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 இன்றைக்கி சென்னை நகரங்களில் யாராவது ஒரு வீட்லையாச்சும் கார்பரேஷன் குழாவை அடித்து அந்த தண்ணியை பிடிச்சி குடிக்கிறாங்களா?
இல்லை,
எல்லாமே வந்து காசு கொடுத்து வாங்கி தான் தண்ணியை குடிக்கிறாங்க. இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா
ஏன்னா கார்பரேஷன் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், அதுவும் இந்த மழை போன்ற நகர நேரங்களில் வந்து அந்த குடிநீர் மட்டும் வர்றதில்லை, கழிவு நீர் சேர்ந்து அதில் வரும். அப்போது அதை பார்த்து ஒரு அலர்ஜி. அப்போது கார்பரேஷன் வாட்டர் எப்போ தான் இது சரியாகும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து நடுத்தர குடும்பங்கள், பணக்காரன் இல்லை, நடுத்தர குடும்பம் இல்லை, ஏழை மக்கள் கூட இன்றைக்கி வந்து த காசு கொடுத்து தண்ணி வாங்கி குடிக்கிற நிலைமை தான் இருக்குது. இது நகரங்களில். இப்போ இது கிராமங்களில் வந்து அப்படியே குடிக்கிறாங்கன்னு வைங்க. சென்னையில் ஒரு காலத்தில் இருந்த மாதிரி இப்போ நகரங்களில் நக கிராமங்களில் இருக்குது. இப்போ கிராமங்கள்லேயும் அதே நிலைப்பாடு மாறும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி விவசாய நிலங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து எல்லாம் கார்பரேட்டினுடைய ஆதிக்கம் வந்து முழுக்க அவன் வந்து கொண்டு வந்துட்டான். அப்போ இது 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 அடுத்த கட்ட நோக்கி என்ன ஆகும்னா, கிராம மக்கள் கூட காசு கொடுத்து, இன்னைக்கு கூட கிராமங்களில் கூட கொஞ்சம் வசதி படைச்சவன் காசு கொடுத்து தான் தண்ணி வாங்கி குடிக்கிறான், புரியுதுங்களா? அப்போ அவன் காசு கொடுத்து தண்ணி வாங்கி, அப்போ இது என்னன்னா ஒரு கார்பரேட் எப்படி கொண்டு வரான் பாருங்க. ஒரு தண்ணியினுடைய அவசிய அவசியத்தை அரசாங்கம் தண்ணி வழங்கணும். ஆனால் அரசாங்கம் வழங்குற தண்ணியில் அவன் என்ன பண்ணுறான், கழிவு நீர் போகுது. கழிவு நீர் எப்படி போகும்? அப்போ அரசு வந்து கே கவனமற்ற நிலை தான். அப்போது இது என்ன பண்ணுறான் கார்பரேட்டுகள், அப்போ அவன் பாட்டில் போட்டு தண்ணி விற்கிறான். அப்போ இந்த தண்ணியை குடிக்க மாட்டாங்க, அந்த காசு கொடுத்து வாங்கி தான் குடிப்பாங்க.
சூழலையே அரசாங்கம் தான் உருவாக்குதுன்றீங்க.
ஆமாம், இப்போ இந்த தண்ணி வந்து நீங்கள் வந்து அமெரிக்காலேருந்து, ஜெர்மன்லேருந்து, இல்லை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தண்ணி இல்லை, இந்த பூமியிலேருந்து எடுக்கிற தண்ணி இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா
அப்போ இதை வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி வந்து அவன் எடுத்து அவன் பாட்டிலில் நிரப்பி அவன் விற்பனை செஞ்சு அவன் கொள்ள லாபம் சம்பாதிச்சிருக்கான். இன்க்ளூடிங் நம்முடைய முதல்வருடைய மனைவி கூட அந்த ஒரு வச்சிருக்காங்க, தண்ணிக்கு கம்பெனி வச்சுருக்காங்க.
கம்பெனி வச்சிருக்கு.
ஏன் சொன்னால் இன்றைக்கி தண்ணி அவ்வளோ அவசியம். நீங்கள் எதை வேணா கூட இல்லாமல் இருந்துடலாம், தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா?
நிச்சயமா.
எந்த வீட்டுக்கு நீ டீ சாப்பிடாம வந்துடலாம், சாப்பிடாம வந்துடலாம், ஏதோ ஒன்று கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு குடிக்காமல் வர முடியுமா? அப்போ தண்ணி வந்து மனிதனுக்கு எவ்வளோ அவசியம்ன்றதை நீங்கள் பாருங்கள். அப்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அதை அந்த தண்ணியினுடைய அவசியத்தை பற்றி தெரிஞ்சிக்காமல் இருக்காங்க போது, இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த தண்ணீர் மாநாடு என்பது அவ்வளோ நானும் வந்து ரொம்ப மெய் சிலிர்த்து பார்க்குறேன் நான் அந்த தண்ணீர் மாநாடு. நிச்சயம் சீமான் அவருக்கே உண்டான பாணியில் வந்து அந்த தண்ணீரினுடைய அவசியத்தையும் வருங்கால இளைஞர்கள் அந்த தண்ணிக்காக என்ன பண்ணணும் அப்படின்றதையும் அவர் விளக்கமாக பேசுவார்.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது அதில் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு தொகுதிகளில் வந்து தெலுங்கு தாய்மொழியாக கொண்ட மக்களுக்கு வந்து வாய் வாய்ப்புகளை வந்து நாம் தமிழர் சார்பில் வந்து அளிக்கப்பட்டது.
இப்போ வந்து சில பேர் இந்த தமிழ் தேசியத்தில் வந்து சீமான் மீது வெறுப்பாக இருக்கக்கூடிய சில பேர் என்ன பண்ணாங்க, இது வந்து திராவிட அரசியல தானே சேரும், இது எப்படி தமிழ் தேசியத்தை சேரும் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் மீது வைக்கிறாங்க.
அதாவது சில முரண்டு பிடிச்ச தமிழ் தேசியவாதிகள் இருக்காங்க. அவங்க காலத்துக்கு வந்து இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, சீமான் தமிழ் தேசிய அரசியல் முன்னெடுக்கிறதுக்கு முன்னாடி இது போன்ற அரங்கங்களில் தமிழ் தேசியம் பேசிட்டு உட்காந்துருந்தாங்க. உண்மையா இல்லையா?
நிச்சயமா
ஒரு பொதுக்கூட்டம் தைரியமாக போடுறதுக்கு முடியுமா?
இல்லை,
அரங்கத்தில் கூட திருட்டுத்தனமாக இது நான்லாம் பார்த்துருக்கேன் ஒன்ஸ் அப் அந்த டைம். இன்னைக்கு வந்து தமிழ் அதான் சொல்கிறேன், இன்னைக்கு வந்து பொது தளத்தில் வந்து தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கருத்தியில் வந்து ஊடக விவாதமாக இருக்கட்டும், சோசியல் மீடியாவில் விவாதமாக இருக்கட்டும், எல்லாமே பேசுறதுக்கு முழு மூல காரணம் யாருன்னா சீமான் இருக்கா இல்லையா?
நானே பார்த்துருக்கேன். நான்
நாம் தமிழர் கட்சி.
நிச்சயம்
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து அவ சீமான் ஆரம்பத்துலேருந்து இன்ன வரையிலும் என்ன சொல்கிறாரு? தலைமை நாங்கள் தான் ஆளணும்.
யார் வேணா வாழலாம்,
அதுக்காக வந்து அதுக்காக வந்து இங்கே இருக்கக்கூடிய பிற மொழியாளர்கள்லாம் விரட்டிடணும், அல்ல பிற மொழியாளர்களுக்கு உண்டான உரிமைகளை நாங்கள் மறுப்போம், அப்படியெல்லாம் நாங்கள் சொல்லலைன்றது தான் அவர் சொல்லிகிட்டே வர்றாரு. அவருடைய அரசியல் தெளிவாக இருக்குது. சில பேர் சீமான் மீது ஏதாவது குற்றச்சாட்டு வைக்கணுன்றதுக்காக சில பேர் அப்படி கொண்டு போகிறாங்க. அப்படி தூய்மையான அரசியல் தமிழ் தேசியம் பேசணும்னா யாருமே பேச முடியாது.
அரசியல் கட்சியெல்லாம் வளர்க்க முடியாதுன்றது
இல்லை, அரசியல் கட்சி இல்லை, அது வந்து தமிழ் தேசிய, அது வந்து எப்படின்னா தனிநாடு கோரிக்கை வைக்கக்கூடியதுக்கு சமமானது. அப்போ பிடிச்ச உள்ள என்எஸ்எல் தான் போடுவோம்.
தீவிரவாதத்துவத்தை தூண்டுற மாதிரி.
ஆமாம், தூண்டுற மாதிரி அது பிரிவினைவாதம் இல்லை, இந்தியாவினுடைய மதசார்பின்மைக்கு எதிராக செயல்படுற மாதிரி ஆகிடும். அப்போ சீமான் வந்து ஓரளவுக்கு அரசியல் சட்டம் எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுருக்காரு. அவர் இந்த சாப்டரில் போனால் தான் அவரால் இங்கே நிலைநிறுத்த முடியுமே தவிர, இவங்க ரூமுக்குள்ளே உட்காந்து தமிழ் தேசியம் பேசுகிறவங்க கருத்துக்களை உள்வாங்கிட்டு அவர் நடைமுறைப்படுத்தினார்னா அவர் ஜெயிலுக்குள்ளே தான் போகணும்.
நிச்சயமா சார். இதை தொடர்ந்து இப்போ சமீப காலத்தில் வந்து திமுகவோட பி டீமாக வந்து நாம் தமிழர் செயல்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து வரிசையாக வைக்கப்பட்டிருந்த வேலையில நேற்றைய தினம் தவெக சார்பில் ஒரு பொதுக்கூட்டம் அவங்க கட்சி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் வந்து ஆதவ் அர்ஜுனா பேசின ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் பத்து வருஷமா நான் வந்து திமுகக்காக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிளை போய் திமுகவுக்கு ஆதரவு கேட்டார் வந்து எங்கள் தலைவர் அப்படின்ற மாதிரி விஜய் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை எப்படி சார் பார்க்குறீங்க? இவ்வளோ நாளாக
ஏங்க அவனுக்கு லூசு பேசுகிறானுங்க.
ஏன் சார் இவ்வளோ
நல்லா பார்த்தீங்களா? அதை என்ன பார்த்தீங்களா? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து அண்ணாவுடைய மறைவுக்கு பிறகு திமுகவை குடும்ப அரசியல் ஆட்சின்ற, அப்போ எந்த மயிருக்கு இருபத்தொன்னில் நீ வந்து ஆதரவு தெரிவிச்ச? கேள்வி வருதா? நீ அங்கேயே முரண்பட அந்த போட்டதே சிறப்பு மாநாடுன்னு போடுறீங்க, அந்த மாநாட்டிலே இவ்வளோ குளறுபடி, அது என்ன சிறப்பு மாநாடு? பொதுக்குழு, பொதுக்குழுனா முடிஞ்சிச்சு. சரி, பொதுக்குழுவில் இது வரலையும் என்ன நடக்கும்? பொதுக்குழுவில் கட்சியினுடைய வளர்ச்சி, கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை, கட்சியில் வந்து மாநில நிர்வாகிகள் அல்லது மாவட்ட நிர்வாகிகள் உடைய ஒழுங்குமுறைகள், தொண்டர்கள் தொண்டர்களுடைய இது, அதாவது நம்ம கட்சியினுடைய கொள்கை திட்டங்களையும் வருகின்ற தேர்தலை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும், அதை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போகணும், இதை பற்றி தானே பேசுவாங்க.
எதை நோக்கி பயணிக்கிறோம்?
இவனுங்க போய் நின்றுக்கிட்டு நேற்று சிறப்பு பொதுக்குழுன்னு சொல்லிட்டு திமுக திட்டுறது சிறப்பு பொதுக்குழுவா?
இல்ல,
நான் என்ன சொல்கிறேன், திமுக நமக்கு பிடிக்காத அது ஆயிரம் விஷயங்களா இருக்கலாம், அது வேற விஷயம். உனக்கு அடிப்படை அறிவு கூட இல்லை. விஜய் பேசுகிறான், என்ன பேசுகிற? சுப்ரீம் கோர்ட்டில் வந்து திமுக அப்படின்னு சீன் போடுற நீ. சுப்ரீம் கோர்ட்டில் யாரை கண்டிச்சாங்க?
திமுக கண்டிச்சாங்க,
உயர் நீதிமன்றம். உயர் நீதிமன்றம் எப்படி எஸ்ஐடி ஆரம்பிச்சது? திமுக அரசு ஆரம்பிக்கல. இந்த அடிப்படை அரசியல் கூட தெரியாம உச்ச நீதிமன்றம் திமுகவை வந்து கண்டிச்சாவும் திமுக வந்து வாயை மூடிட்டு கம்முன்னு உட்காந்துருந்த மாதிரி ஒரு ஒரு ஆக்டிங்கோட நீ காமிக்கிறேன்னு சொன்னால் எவ்வளோ உனக்கு வந்து அரசியல் தான் தெரியலன்னா சட்ட புரிதல் கூட இல்லையா? அதாவது நீதிமன்றத்துக்கு யார் திமுகவை போச்சு? நான் கேட்குறேன், யாருக்கு போனோம் நீதிமன்றத்துக்கு? தவெக தானே போச்சு வழக்கு சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி. மதுரை ஹைகோர்ட் போனாங்களா இல்லையா?
மதுரை ஹைகோர்ட் போனாங்க. பட் இங்க இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம் வந்து சூமோட்டோ சூமோட்டோவா எடுத்தாங்க.
இங்கே வந்து தானா முன் வந்து வழக்கு எடுத்தது, அது வழக்கு சூமோட்டோவா எடுத்தது.
ரைட்,
அது ஏன் சொன்னீங்கன்னா இந்த இது வந்து சோசியல் மீடியாலாம் இப்படி பார்த்துட்டு அவங்க தானா முன் வந்து தானா முன் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இது கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்கா?
நிச்சயம் இல்லை.
உச்ச நீதிமன்றம் அதை கண்டிக்குது. அப்போ உச்ச நீதிமன்றம் யாரை கண்டிக்குது? திமுகவை கண்டிக்குது. லூசு பையன் மாதிரி பேசிட்டு இருக்கான் விஜய் அங்கே நின்றுட்டு.
உயர்நீதி
நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அப்போ இந்த சூமோட்டோவை நீங்கள் எடுத்து நீங்கள் விஜய்க்கு எதிராக எஸ்ஐடியை ஏன் ஆரம்பிச்சீங்க? அவ்வளோ அவசரம் என்ன உங்களுக்கு கேட்குறான்.
உயர் நீதிமன்றத்தை கேள்வி எழுப்புறாங்க. நிச்சயமா
அப்போ நீங்கள் வந்து எவ்வளோ முரண்பாடு பாருங்க, அந்த விஜயுடைய பேச்சிலே முரண்பாடு பாருங்க. அடுத்தது ஒன்று வந்து என்னென்னா, அதிகாரிகள் வந்து இன்டர்வியூ கொடுத்தாங்க அப்படின்றது அதை மென்ஷன் பண்ணியிருக்கலாம் மேபி, எது சுப்ரீம் கோர்ட்டு. அது வந்து சில விஷயங்கள் வந்து திமுக அது தங்களுக்கு சாதகமான அரசியலாக அவங்க முன்னெடுக்கிறாங்க, பண்ண தானே செய்வாங்க. நீ ஓடி ஒழிஞ்சிட்ட,
கட்சி நிர்வாகிகளும் ஓதி.
நீ ஓடி ஒழிஞ்சிட்ட, நீ இருந்து அரசியல் பண்ணியிருந்தனா பரவாயில்ல, நீ ஓடி ஒழிஞ்சிட்ட, திமுக அப்படின்னா அரசியல் பண்ணுது, உண்மைதானே?
நிச்சயமா
சரி, நேற்று பொதுக்குழு போட்டு குறைஞ்சபட்சம் இனியாச்சும் இப்படி தறி கெட்டு வராதீங்கடா என் மாநாட்டுக்கெல்லாம். நீங்கள் ரசிகர்கள், என்னுடைய தொண்டர்கள், இராணுவ கட்டுப்பாடோடு இருக்கணும். இனி வருங்காலங்களில் நம்மளை நம்பி வரக்கூடிய குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள், இவங்களெல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு தூணாக இருக்கணும். இப்படி உணர்ச்சி பொங்க பேசி அந்த இளைஞர்களை வழிநடத்தத்தை விட்டுட்டு ஒக்காம அவ்வளோ பேர் செலவு பண்ணி சிறப்பு பொதுக்குழு போட்டு நீ என்ன பண்ணி வச்சிருக்க? யோசனை பண்ணி பாருங்க, என்ன பண்ணி வச்சிருக்க? ஒன்றுமே பேசல. திமுக திட்டுறது தான் ஆதவர்ஜுனா திமுக திட்டுறான், நீ திமுக திட்டுற. ஏண்டா திமுக திட்டுறதுக்கு சிறப்பு பொதுக்குழு எதுக்குடா?
நிச்சயமா தேவையில்லாது. குறிப்பா
ரெண்டாவது இன்னொரு விஷயத்துல இதில் பார்க்கணும் சார், ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறான் பாருங்க, திமுக டிவிகே. அப்போ மா அண்ணா திமுகலாம் எதுக்கு இருக்கு?
அது
எதிர்கட்சியா இல்லையா? எழுபத்தஞ்சி எண்பது எம்எல்ஏக்களை வச்சு எதிர்கட்சியா இல்லையா?
ம் கடந்த பாராளுமன்ற தேர்தல் கூட ஒரு கோடி ஓட்டுக்கு மேலே வாங்கினாங்க அதிமுக, வாங்கிச்சா இல்லையா?
நிச்சயமா வாங்க.
அப்போ இது என்னன்னு சொன்னால் திமுகவும் டிவிக்கும் சேர்ந்து அரசியல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோம், மற்றவங்களாம் ஒதுக்குவோம் அப்படின்னு. இது எவ்வளோ பெரிய பாசிச அரசியல்!
அதாவது ஸ்ட்ராங்கான எதிரியை வந்து ஒழிச்சு கட்டுவோம் அப்படின்ற மாதிரி வருமா?
ஆ இது எவ்வளோ பெரிய பாசிச அரசியல்! நான் பாஜக விட்டுரு, அதிமுக ஓட் பேங்க் இருக்கா இல்லைங்க தமிழ்நாட்டில்?
அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தானே சார் ஓட் பேங்க்கு.
ஏன் எதிர்கட்சி அதானேங்க திமுக அதிமுக.
மிஞ்சி போனால் இவங்களுக்குள்ள ஒரு ரெண்டு லட்சம்
அப்போ அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், விஜய் வச்சு தமிழக அரசு பூமாத்து வேலை பண்ணுது. என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, மற்ற எல்லா விஷயமும் மக்கள் மறந்துடுறாங்க. இந்த விஜய் விஷயம் எதனா பேசணும்னு எல்லா ஊடகங்களும் அதுதானே. இன்னி நேற்று கோயம்புத்தூரில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை விஷயத்தை எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ணும்போது விஜயுடைய சிறப்பு பொதுக்குழுவை பற்றி தானே பேச பொருளாச்சு.
லைவ் போட்டிருந்தாங்க அதை.
நான் சொல்கிறேன் சிறப்பு பொதுக்குழு ஆச்சு. அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அரச பயங்கரவாதம், ஒரு அரசுடைய அலட்சிய போக்கு, தமிழக அரசினுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதை பற்றி பேசலையே யாருங்க. இப்போ இதை பற்றியே பேசுகிறாங்க பாருங்க. அப்போ இனி வந்து அரசு ஏதாவது தவறு செய்யினா அந்த நேரத்தில் விஜய் ஒரு அறிக்கை கொடுப்பார். அந்த அறிக்கையை பற்றியும் ஊடகங்கள், இந்த ஊடகங்களுக்கு ஒக்கா மகா இவனுங்க என்னதான்றது தெரியல, இந்த கூத்தாடி பின்னாடியே ஓடுது.
ஆனால் இது இந்த வாட்டி அந்த பொதுக்குழு வந்து ரொம்ப பெரிய பேசும் பொருளா, அதாவது அரசியல் விவாதமாக்குற அளவுக்கு பெரும் பேசும் பொருளா ஆகலை. ஏன்னா ரோட் ஷோ போகும்போது கூட பேச
ஒரு மாதிரி ஆகலை. அது சும்மா அந்த டிவிக்காரங்க நீங்களும் என்ன பண்ணுறீங்க, சோசியல் மீடியாவில் உட்காந்து விஜய் என்ன பேசினார், விஜய் பேசுனதை பற்றி சொல்லுங்கள், விஜய் பேசுனதை பற்றி சொல்லுங்கள். அவன் நம்மெல்லாம் கண்டுக்காமல் இருந்தால் காணாமல் போயிடுவான்.
ஏன் சார் ஒரு அரசியல் கட்சியா உள்ள வந்திருக்காரு அவர்.
இல்லை அரசியல் கட்சின்னு சொன்னால் அடிப்படை கூட இல்லையேங்க. நேற்று நீங்கள் இங்கே பேசுனது எப்படி பேசியிருக்கணும்? இனி இது ஒரு பொதுக்குழுன்னு நினச்சிக்காதீங்க. இது நான் சொல்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த என்னுடைய தொண்டர்களுக்கு, என்னுடைய ரசிகர்களுக்கு, என்னை நம்பி இருக்கக்கூடிய கோடான கோடி மக்கள் இப்படி பேசிக்க, நான் வேணாம்னு சொல்ல பேசிக்க. இந்த மக்கள், நான் இங்கே வரக்கூடிய வயதானவங்க வருவாங்க, பெண்கள் வருவாங்க, குழந்தைங்க வருவாங்க நம்ம கட்சிக்கு. ஆனால் நம்ம மீட்டிங்கை நம்ம நம்ம பேசுகிறத கேட்கறதுக்கு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு நீங்கள்லாம் இளைஞர்கள் வர என்னுடைய தொண்டர்கள்லாம் வந்து ஒரு இராணுவ கட்டுப்பாடோடு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அவன் இட்டு நெட்டி மோதி தள்ளி இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. இதை தான் நீங்கள் பேசணும். நீ சொன்னதானே ஏன் கேட்பான். நீ ஐம்பது ஐஐ ஐஏஎஸ் ஐபிஎஸ் முன்னாள் அதிகாரிகளை வச்சு நீ என்னதான் வந்தாலும் எவனும் கேட்க போகிறது இல்லை. எல்லாம் தறிகட்டு ஓடுறானுங்க உங்க ரசிகர்கள். புரியுதுங்களா உங்களுக்கு?
நிச்சயமா
அப்போ நீ இந்த மாதிரி நேரத்தில் அந்த பேச்சு பேசுவான்னு பார்த்தா நீ வந்து திமுக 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 திமுக, அப்போ கடைசியாக வந்து தமிழ்நாட்டில் ரெண்டு ரெண்டு, ஒன்று டிவிக்கே ஒன்று டிஎம்கே. அப்போ மயிறு மற்றவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி கடந்த பதினஞ்சு ஆண்டுகளாக தமிழ் தேசிய கொள்கையை முன்னிறுத்தி போராட்டுகள் அவங்கெல்லாம். அப்போ எவ்வளோ ஒரு தெனாவட்டான அரசியல் பாருங்க.
ரசிக பலம் அதிகமாக வர்றதுனால அவருக்கு ட்ரீம் பண்ணி.
ஒரு இல்லை, தேர்தலுக்கு பிறகு தெரிஞ்சிடும். தேர்தலுக்கு முன்னாடி பேச தோணுங்க.
குறிப்பாக சார், இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ரொம்பவே அவரை வந்து பாதுகாத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே மற்றும் பாஜக ரொம்ப அவருக்கு வந்து ஆதரவு தெரிவித்தாங்க.
முட்டு கொடுத்தாங்க, தேவையில்லாமல் கொடுத்தாங்க.
ஆனால் இப்போ வந்து அவர் வந்து முதல்வர் வேட்பாளர் வந்து விஜய் தான் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு.
ஏங்க அவன் முதல்வர் வேட்பாளர் இல்லைங்க, அவன் இப்போ முதல்வர் கனவுல தாங்க அலையிறான். நம்ம முதல்வர்ன்ற மாதிரி ஸ்டே ஒரு ரேஞ்சுக்கு தாங்க சுற்றுறான் அவன்.
அதான் என்ன சார் தப்பு இருக்கு?
ஏன் ஏன் அப்படின்ற அப்படி என்ன நீ தமிழக மக்களுக்கு நீ வந்து அப்படி வந்து ஒரு முதல்வராக ஆகணும் அப்படி ஆசை உனக்கு? நான் கேட்குறேன், நீ நடித்த பல கோடி பல ஆயிரம் கோடி வாங்கின, உள்நாடு வெளிநாடுன்னு முதலீடு பண்ண, சொகுசாக இருக்க, இப்போ ரிட்டையர்டு, வயசாயிடுச்சு,
இது என்ன சார் இப்போ கூட படத்துக்கு இரநூத்தம்பது கோடி சேலரி வாங்குறாரு, என்ன சார் இப்படி சொல்றீங்க?
அப்போ ஏன் வரேன்?
அதெல்லாம் விட்டு மக்கள் பணி செய்யறதுக்காக வரேன் கிளைம் பண்றாரு.
அப்போ மக்கள் பணியில் இவ்வளோ நாள் சம்பாரிச்சு இல்லை, அந்த காசெல்லாம் எடுத்து மக்களுக்கு செலவு பண்ணு, அப்போ ஏற்றுக்கலாம். பா பல கோடி சம்பாரிச்சேன்டா, அதை எடுத்து மக்களுக்கு கொடுக்குறேன்டா, மக்களுக்காக செலவு பண்ணுறேன்டா, நானும் உங்க ஆதரிக்கிறேன். உங்ககிட்ட வந்து விஜய் சூப்பர், விஜய் தான் முதல்வர் ஆகணும்னு சொல்கிறேன்.
நிச்சயம். குறிப்பாக சார், இந்த விஜய் அவர்களின் வருகை இப்போ நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து வரவேற்றது வந்து பார்க்க முடியுது. விஜய்க்கு ஆதரவாக நிறைய பத்திரிகையாளர் வந்து ஊடகங்களை பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. ஆனால் இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதில் பெரும்பாலான பத்திரிகையாளர் வந்து சீமான் சொன்னது போலவே நடந்துருச்சு, இன்னொரு திமுக தான் வந்து டிவிகேன்ற மாதிரி போர்ட்ரேட் பண்றாங்க. இந்த மாறுதல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் தெரிஞ்சுதுங்க. எப்பவுமே லாடம் இல்லாத குதிரை நீண்ட நாள் ஓடாதும்பாங்க, புரிஞ்சுங்களா? லாடம் இல்லாத குதிரை நீண்ட நேரம் ஓட, நீண்ட தூரம் ஓடாது. அதே மாதிரி தான் விஜய் தான் ஒரு சினிமா பிரபல்யம். அது தமிழக மக்களுக்கு எப்பவுமே வந்து சினிமா பிரபலத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. விஜய் மட்டும் இல்லை, எந்த இப்போ சமீபத்தில் கூட இட்லி கடை பட இது வெளியீடுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் கூட்டம் கூடினாங்க. அதெல்லாம் கூப்பிட்டு ஃபோன் பண்ணி பண்ணி கூப்பிட்டா வா வான்னு சொன்னாங்க. கூடிச்சு இல்லையா?
டிக்கெட் விற்கிறாங்க, வாங்கிட்டு வர போகிறாங்க.
டிக்கெட் விற்கலனாலும் சரி வந்துடுவாங்க. ஏன் நம்ம ஏஆர் ரஹ்மான் வந்து இசை நிகழ்ச்சி நடத்தி எவ்வளோ ஆ எவ்வளோ எவ்வளோ பேர் அதில் இதானாங்க, லட்சக்கணக்கான மக்கள் திரண்டாங்க.
முதல்வரே மாட்டினாரு.
அப்போ இந்த சினிமா பிரபலம் என்பது ஒரு விதமான ரசிக கூட்டம் இருக்குது. இதை வச்சுக்கிட்டு விஜயை வந்து அவங்க கூட இருக்கிறவனுங்க ஒரு அல்டிமேட்டாக வந்து ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுறானுங்க. தலைவா நீ வெளியே வந்தால் தமிழகமே உன் காலடியில். எப்படி நீ வெளியவே வரக்கூடாது, நீ வெளியே வந்த பார்த்தியா கரூரில் என்ன நடந்தது, கரூரில் நீ ஊரை கூட்டி எல்லாம் வராரு வராரு வாங்க வாங்கன்னு ஊரெல்லாம் கூட்டி நீ பண்ண கூத்து. அப்போ இது வந்து எப்படி தெரியுதுன்னு சொன்னால், இந்த நெரேட்டிவ்னஸை செட் பண்ணுறதுக்காக நாற்பத்தோரு பேரை பலி கொடுத்தது விஜய் தான், வேற யார்?
அவர் என்ன சார் பண்ணுவார்?
அவர் என்ன பண்ணுவார்? நீ நான் ஒரு மாநாடு நடத்துகிறேன், அந்த மாநாட்டில் சில பேர் செத்துறாங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பு?
என்னுடைய அலட்சிய போக்கு.
ஒரு வகையில
நான் இப்போ உதாரணத்துக்கு இந்த பில்டிங் கட்டுறான், பில்டிங்கில் வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி கீழே வந்து செத்துறான். உடனே அந்த பில்டிங் ஓனரையோ அல்லது அந்த இன்ஜினியரையோ கைது பண்ணுறாங்களா இல்லையா?
சூப்பர்வைசரையோ சூப்பர்வைசரையோ யாரையோ ஒருத்தரை பிடிப்பாங்க.
அவன் வேணும்னு பிடிச்சா தான் நாங்கள் இல்லை, அவங்களுடைய அஜாகிரதை.
ஆக்சிடென்ட்
அதே மீறி தான் விஜய் மீது குற்றச்சாட்டு வைக்கிறேன் நான். புரியுதுங்களா? ஏன்னு சொன்னால் இப்படி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி இப்போ நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க. இப்போ யார் கேட்டாலும் சொல்லலாம், ஏங்க பார்த்தீங்களா கரூரில் கூட்டம் நெரிசல் நாற்பத்தோரு பேர் செத்தாங்க, தலைவர் வெளியே போனால் முடியாதுங்க, அதனால் வீட்டில் உட்காந்து வீட்டு அரசியல், வீட்டிலேருந்து டைரெக்டாக இதுக்கு கோட்டைக்கு போகிறாரு.
குளம் வாங்கிறது கோட்டை ஆகிட்டுறேன் நீங்கள் சொல்றீங்களே அந்த மாதிரி. சரிங்க சார், இப்போது இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்கிட்டே வர வேலையில் வந்து இன்னமும் திமுக அதிமுக அந்த அளவுக்கு வந்து நாம் தமிழர் அந்த பூத் கமிட்டியை வந்து செயல்படுத்த முடியல.
இல்லை, நாம் தமிழர் கட்சி பூத் கமிட்டின்ற அந்த சிஸ்டத்துக்குள்ளே போகலாம். அவங்க திராவிட மாடலாக இல்லை முக்கியமான பங்கு.
இல்லை, ஆனால் அது ஒரு முக்கியமான பங்கு இல்லை சார் தேர்தலில்.
ஆனால் அது திராவிட மாடல் அரசினுடைய கொள்கை. அது அது நம்ம இல்லைன்னு சொல்ல ஆரம்பத்துலேருந்து அவங்க பண்ணிட்டு போகிறாங்க. அது அது பூத் கமிட்டி வந்து அந்த சிஸ்டத்தை வந்து உடைச்சிட்டு தான் போகிறாங்க. ஏன்னா திராவிட க கட்சிகள் எப்படி எப்படி எல்லாம் இப்போ உதாரணம் திராவிட கட்சியில் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் இப்படி இருக்கு இல்லையா? அவங்க அப்படி இல்லை, எல்லாரும் ஒருங்கிணைப்பாளர். புரியுதுங்களா? எல்லாரும் ஒருங்கிணைப்பாங்க.
நிச்சயமா
அப்படிதான் வந்து நாம் தமிழர் கட்சி டோட்டலாக வந்து சேஞ்சபிள் பார்ட்டி அது. அது அதை வந்து நீங்கள் வந்து ஏன் booth committee A I A D M K booth committee நியமிக்குது, திமுக பூத் கமிட்டி நியமிக்குதுன்னா இவங்கெல்லாம் பூத் கமிட்டி வச்சு, ஆனால் பூத் கமிட்டி ரொம்ப மஸ்ட் அது. ஆனால் நாம் தமிழர் கட்சி கூட பூத் கமிட்டி வந்து ஒரு கட்டமைப்பு உருவாக்கினா இன்னும் பலமாக இருக்கும். அது ஏன்னு சொன்னீங்கன்னா அந்த வாக்குகள் வந்து எப்படின்னா, ஒரு தெருக்குள்ளே ஒரு பூத் இருக்குன்னு வைங்க, ஒரு தெருக்குள்ள ஒரு ஆயிரம் ஓட்டு இருக்குது இல்லை எழுநூறு ஓட்டு இருக்குன்னா ஒரு பூத் இருக்கும். அப்போ அந்த பூத்தில் வந்து நம்ம கட்சிக்காரன் ஒருத்தன் போய் உட்காந்தோன்னா நான் ஓட்டு போட போகிறேன், ஆனால் நான் வேற ஓட்டு போடணுன்னு தான் வரேன் நான். ஆனால் என் க அந்த கட்சிக்காரன் அங்கே உட்காந்துருக்கும் போது நமக்கு என்ன பிரச்சனைலாம் இவன் தான்டா வரான். அப்போ இவன் எந்த கட்சிக்காரன்? இவன் இந்த கட்சியா? சரி, நம்ம போட வந்து இந்த கட்சிக்கு, நம்ம இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு மாறும். நீங்கள் பூத் கமிட்டியை சாதாரணமாக நினைக்க முடியாது. ஆனால் அந்த சிஸ்டத்தை வந்து நாம் தமிழர் கட்சி அதை நடைமுறை கொண்டு வரல, வேணான்ற மாதிரி ஒதுக்கி இருக்காங்க. ஏன்னா பூத் கமிட்டின்றது அது போட்டுறது மட்டும் இல்லை, அதுக்கு பொருளாதாரமும் தேவை. இப்போ த திமுக அதிமுக கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டிக்காகவே கடைசியாக ஒரு ஒன்றரை ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணுவாங்க கடைசி தேர்தல் அன்றைக்கி. ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் அவன் உட்காருவான். உட்காந்து உட்கார்றது மட்டும் இல்லாங்க கன்வே கேன்வேஸ் பண்ணணும்ல, அது ஒரு விதமான அந்த மக்களை கூப்பிட்டு வரணும் காலையில் எழுந்து.
கேன்வாஷ் பண்ண
ஆனால் ஆளுக்கு பத்தாயிரம், இப்போ ஐம்பதாயிரம்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. ஆனால் பத்தாயிரம்னும் போது ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க.
இப்போ நில அளவுக்கு போயிட்டாங்க சார் பொங்கல்.
இன்றைக்கி வந்து பொருளாதார இது அதிகமானதுனால ஐம்பதாயிரம் ரூபா ஆயிடுச்சுன்னு சொன்னால், ஐம்பதாயிரம் ரூபான்னு சொன்னால் குறைஞ்சது வந்து ஒரு பத்து கோடியாச்சும் தேவைப்படும் பூத் கமிட்டி.
நிச்சயமா
ஆ ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எண்பது லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் இங்கே எப்படி அள்ளி கொட்டுவாங்க.
நிச்சயமா சார். இப்போ சமீபத்தில் அந்த பரந்தூர் அந்த இஷ்யூவில் வந்து கிட்டத்தட்ட அந்த பூத்தில் தொள்ளாயிரம் வாக்குகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அங்கே வந்து ஒரு சர்வே எடுக்க போயிருக்காங்க. அவங்க கையில் வந்து விஜய் வந்து இதை வந்து பெருசாக பேசினாரு, ஆனால் வந்து அடிக்கடி வந்து மக்களை சந்திச்சது வந்து நாம் தமிழர் கட்சியினரும் அது சீமான் மட்டும்தான் இருக்காங்க. எங்கள் வாக்குகள் வந்து நாம் தமிழருக்கு தான் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் சத்தியம் டிவி வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்துது நடத்துது அதில் வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது விவசாயிகள் மத்தியில் யாருக்கு அதிக வாக்குகள்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து நாம் தமிழர் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அந்த இஷ்யூலாம் கையில் எடுக்கிறது அவங்களுக்கு இந்த தேர்தலை கை கொடுத்து வருதுன்றது இந்த சர்வே மூலமாக தெரியுது. இது வாக்குகளாக கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஆகுமா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆகும். எப்போவுமே ஒரு கொள்கை கோட்பாடோடு செயல்படக்கூடிய கட்சிகளுக்கு எடுத்தோடனே வந்து பெரிய இதெல்லாம் வந்து சினிமா பைத்தியங்கள். அது இந்த விஜய் கோஷ்டியெல்லாம் இருக்கு இல்லையா, எடுத்தோடனே இப்போ என்ன ஒரு நெரட்டிவ் கோடிகள் செலவு பண்ணி கொட்டி நெரட்டிவை செட் பண்ணுறான். ஏங்க ஒரு ஒரு விமானம் வச்சுருக்கான், ஹெலிகாப்டர் வச்சுருக்கான், அவன் போகிற சொகுசு அஞ்சு நட்சத்திர ஹோட்டலில் இருக்கக்கூடிய அத்தனை வசதிகளும் உள்ள கேரவனை வச்சுக்கிட்டு நீ இவ்வளோ பவலா கட்டுறேன்னு சொன்னால் அவர் மக்களோட மக்களாக தெரு தெருவா ஊர் ஊருவா கிராமம் கிராமமாக எல்லா விஷயத்தையும் பேசிட்டு வரக்கூடிய மக்களுக்கு வந்து உடனே போகாது இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக போகும். ஆனால் போயிடுச்சுன்னா ஸ்ட்ராங்காக நிற்கும். இது அப்படி இல்லை, புஷ்ஷு நேரம் எப்போ உடஞ்சி விழுதுன்னு தெரியும், காணாமல் போயிடுவார்.
நிச்சயம்
ரஜினிகாந்த் எப்படி போனாரோ
ஒரு அரசியல் உள்ளே வரல இல்லை சார்,
உள்ளே வரல, இருந்தாலும் ஒரு மாப்பு இருந்தது இல்லை
வந்தா சிஎம் அப்படின்ற மாதிரி
ஆ அப்படின்ற ஒரு மாப்பு இருந்தது இல்லை. கமலஹாசன் என்ன சொன்னாங்க,
அவர் மாற்றம்.
குறைஞ்சது இருபது இருபத்தஞ்சி சீட்டுகள் இப்போ வெற்றி பெறுவார் கமலஹாசன், அதனால் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடை வரும் அப்படியெல்லாம் சொன்னாங்களா இல்லையா? கடைசியாக ஒரு சீட்டும் ஜெயிக்க முடியல. பேட்டரியை டிவியை உடச்சிட்டு நேராக போய் திமுக ஐக்கியமாயிட்டாரு.
நிச்சயமா. ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சமீபத்தில் அந்த கோவை பெண் கூட்டு பாலியல் வன்கொ வன்கொடுமையில் வந்து போயிட்டு அந்த பாரெல்லாம் அடித்து நாம் தமிழர் வந்து உதைச்சிருக்காங்க, ச சட்டத்துக்கு புறமாக வந்து செயல்படுதுன்னு. ஆனால் அவங்களே வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடிய நிலைமையெல்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, பார் வந்து கவர்மெண்ட் நடத்துது இல்லை, அரெஸ்ட் பண்ண தான் செய்வாங்க.
கவர்மெண்ட் நடத்தலை, அது சட்டப்பூர்வமாக செயல்படுது சட்டக்கு.
சட்டமோ சட்டத்துக்கு உட்பட்டதோ சட்டத்துக்கு இல்லாததோ எல்லாம் அரசு காவல்துறையினுடைய அனுமதி இல்லாமல் யாரும் பண்ண முடியாது இல்லையா?
நிச்சயமா
அப்படி இருக்கும்போது நாங்கள் இருக்கோம் நீ என்ன அப்படின்றது தான் அவங்களுடைய. பெரும்பாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லாரும் வந்து இந்த பாலியல் வன்கொடுமை பற்றியே பேசுகிறாங்களே தவிர இதுக்கு காரணமான போதை வஸ்துகள் தான் காரணம். ஒரு பெண்ணை பல பேர் புணர்வதுன்றது நிச்சயம் அவன் அவனாக இருந்தால் பண்ண மாட்டான். பண்ணுவானா?
மாட்டான்.
ஒருத்த ஒரு பெண்ணை ஒருத்தன் கற்பழிச்சான்னா கூட அது ஏதோ மோகத்தில் ஏதோ படம் பார்த்துட்டு ஏதோ டிவி ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னு சொல்லலாம். இப்படி ஒரு சில பேர் சேர்ந்து செய்கிறாங்கன்னா நிச்சயம் அவனுங்க அவனுங்களா இருந்திருக்க மாட்டான். அவங்களுக்குள்ள போதை என்ற ஒரு ஆசாமி செய்தான் ஊடுருவி இருப்பான். அப்போ அந்த போதை ஒழிக்காமல் இது போன்ற நிகழ்வுகளே நம்ம தொடர்ந்து கண்டிச்சுட்டு இருந்தோம்னா இதுக்கு வந்து தீர்வு என்னைக்கு கிடைக்கும்? தீர்வே கிடைக்காது. அப்போது ஏன் சொன்னால் போதைகளை ஒழிக்கணும். இப்போ டிவிக்கே சொல்கிறான் விஜய் ஆகும்னு சொல்லி பேசுகிறல்ல, நான் ஆட்சிக்கு வந்துன்னா டாஸ்மார்க் இல்லாமல் ஒழிப்பேன்னு சொல்ல சொல்லுங்க அவனுக்கு.
எப்படி சார், எப்படி முடியும்?
சொல்ல சொல்லுங்க. மாற்று அரசியல் என்றில்ல, நான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கை எடுத்துருவேன் சொல்லு. ஏன்னு சொன்னால் அவன் வீட்லேயே அவனுக்கு வசதி ஊற்றி கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க வீட்டிலே எல்லாருமே குடிக்கிற குடிக்கிறீங்க.
இந்த அளவுக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கணுமா சார்?
இல்லை, குற்றச்சாட்டு உண்மை. அவங்க அம்மா அவங்க அப்பா இவன் எல்லாம் சேர்ந்து தண்ணி அடிப்பானுங்க. இவ்வளோ பேச அது பண்ண சொல்லுங்கன்ற நான். டாஸ்மாக்கை நாங்கள் வந்தால் எங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா டாஸ்மாக்கை நாங்கள் மூடுவோம், டாஸ்மார்க் வருமானமே தமிழக அரசுக்கு தேவையில்லை சொல்ல சொல்லுங்க.
நிச்சயமா. சரிங்க சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக சார். நேரத்துக்கு நன்றி சார்.